கனடா காப்புறுதி நிறுவனம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. கனடாவின் ரொறன்ரோவில் வாகன கொள்ளை காப்புறுதி நட்டஈட்டுத் தொகை ஐநூற்று அறுபத்தொரு வீதத்தினால் அதிகரித்துள்ளது. டொரண்டோ பெரும்பாக்க பகுதியில் வாகன கொள்ளை காப்புறுதி நட்டஈட்டு கொடுப்பனவு தொகை வெகுவாக உயர்வடைந்துள்ளது. கனேடிய காப்புறுதி முகவர் நிறுவனம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ரொறன்ரோவில் வாகன கொள்ளை சம்பவங்களுக்கான காப்புறுதி நட்டஈட்டு தொகையாக ஐம்பத்தாறு மில்லியன் டாலர்கள் நட்டஈடாக வழங்கப்பட்டுள்ளது. எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த தொகை முன்னூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் வாகன கொள்ளை சம்பவங்களுக்கான காப்புறுதி நட்டஈட்டு கொடுப்பனவு தொகை ஐநூற்று அறுபத்தொரு வீதமாக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் ஒன்டாரியோ மாகாணத்தில் வாகனங்கள் கொள்ளையிட்ட சம்பவங்கள் தொடர்பிலான காப்புறுதி நட்டஈட்டு தொகை ஒரு பில்லியன் டாலர்கள் என்றும் இது ஐநூற்று இருபத்தி நான்கு வீதம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.